Hi friends, welcome to Up and Down Tamil. இன்றைக்கி நம்ம சேனலில் புதிர் கட்டங்கள் கொடுக்கப்பட்டிருக்கு. மொத்த கட்டங்கள் 3. அதில் முதல் கட்டத்திற்கு எழுத்து கொடுக்கப்பட்டிருக்கு, ச அப்படிங்கிற எழுத்து. மீதம் இருக்கக்கூடிய 2 காலி கட்டங்களை நீங்கள் நிரப்பி விடையை சொல்லணும். இந்த புதிர்கட்டங்களுக்கான குறிப்புகள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நாம் உடம்புல அணிந்து கொள்ளக்கூடியது, நாம் அணிந்து கொள்ளக்கூடிய ஒரு ஆடை, ஒரு ஆடையின் பெயர். ரொம்ப எளிமையானது, ரொம்ப எளிமையான ஒரு குறிப்பு, ஒரே ஒரு குறிப்பு தான், ரொம்ப எளிமையான விடையே தான் இது. அதனால் ஒரு குறிப்பு போதும். நம்ம அணிந்து கொள்ளக்கூடிய ஆடை, ஒரு ஆடை. கண்டுபிடிச்சு விடைகள் அனுப்புங்க. நன்றி, வணக்கம். Thanks for வாட்சிங்.